முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். பிப்ரவரி ஒன்பதுக்கு பிறகு செவ்வாய் கடக ராசிக்கு செல்வதால் மூன்று ராசிக்காரர்களுக்கு கெட்ட காலம் தொடங்கிவிட்டது என்று சொல்லலாம். இதனால் மூன்று ராசிக்காரங்க மிக மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மிகப்பெரிய ஆபத்தை காத்து கொண்டு இருக்கிறது என்று சொல்லலாம். தற்பொழுது அதாவது கிரகங்களின் தளபதியான செவ்வாய் ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு தனது ராசியை மாற்றுகிறார். இது அனைத்து ராசிக்காரர்களின் வாழ்க்கையிலுமே மிகப்பெரிய அளவில் மாற்றத்தை ஏற்படுத்தும். செவ்வாய் வந்து போரின் கடவுளாக வீரம், தைரியம் மற்றும் நேர்மறை ஆற்றலின் காரணியாக கருதப்படுகிறார். தற்பொழுது செவ்வாய் மிதுன ராசியில் இருக்கிறார். அதாவது பிப்ரவரி ஒன்பது பிறகு செவ்வாய் அதிகாலையில் ஒன்று ஐம்பத்தி ஆறு மணிக்கு தனது எதிரி ராசியான கடக ராசியில் நுழைய இருக்கிறார். எதிரி ராசியில் செவ்வாய் சஞ்சரிப்பது சில ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அளவில் பிரச்சனைகளை மட்டுமே உருவாக்கும். அவர்களுடைய வாழ்க்கையில் தேவையில்லாத பல சிரமங்களை சந்திக்க நேரிடும். கடக ராசியில் செவ்வாய் சஞ்சரிக்கும் பொழுது தேவையில்லாத பல பிரச்சனைகள் ஒவ்வொன்றாக உருவாக இருக்கிறது. முக்கியமாக எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு எப்படியெல்லாம் இருக்க போகிறது என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அதாவது படாத பாடுபட போகும், கஷ்டத்திற்கு மேல் கஷ்டத்தை அனுபவிக்க போகும் அந்த ராசிக்காரங்க யார் யார் என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். உங்களுடைய ராசியும் இருக்கிறதா என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். இதில் முதல் ராசியாக மேச ராசி. மேச ராசி அன்பர்களே, மேச ராசிக்காரர்களுக்கு நான்காவது வீட்டில் செவ்வாய் சஞ்சரிக்கிறார். இது மேச ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் கொந்தளிப்பை ஏற்படுத்த இருக்கிறது. இத்தனை நாட்களாக எவ்வளவு மகிழ்ச்சியான வாழ்க்கையை அனுபவி அனுபவித்து வந்த மேசராசிக்காரர்களுக்கு இனிமேல் மகிழ்ச்சி என்பது ஒன்றை இருக்க போவதே இல்லை. குடும்பத்தில் தேவையில்லாத பல சிக்கல்கள் அனைத்தும் ஒவ்வொன்றாக ஏற்பட இருக்கிறது. உங்களுடைய அலுவலகத்தில் வேலை பார்க்கும் இடத்தில் மேலதிகாரிகள் மற்றும் சக ஊழியர்களின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்காது. தேவையில்லாத பிரச்சனைகள் அனைத்துமே அலுவலகத்தில் உண்டாகி கொண்டே இருக்கும். அது வந்து உங்களை மிகப்பெரிய அளவில் வருத்தத்தை ஏற்படுத்தும். உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான தேவையில்லாத பல சிக்கல்கள் அனைத்துமே மேசராசி அன்பர்களுக்கு பிப்ரவரி ஒன்பதுக்கு பிறகு உருவாக இருக்கிறது. இந்த தேவையில்லாத பிரச்சனை காரணமாக உங்களது குடும்பமே மகிழ்ச்சி இல்லாத நிலைக்கு போக இருக்கிறது. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் பல பெரிய வாய்ப்புகள் அனைத்துமே உங்களுக்கு விட்டு கைகூடி போக இருக்கிறது. நீண்ட நாட்களாக ஒரு வாய்ப்புக்காக நீங்கள் காத்து கொண்டே இருப்பீங்கள். தற்பொழுதும் அந்த வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்க போவதே இல்லை.
எந்த விஷயம் செய்வதாக இருந்தாலும் சரி, மேசராசி அன்பர்களை சற்று கவனமுடன் செயல்பட வேண்டும். மேச ராசிக்காரர்கள் கவனமாக செயல்பட்டு தேவையற்ற செலவுகளால் ஏற்படும் பிரச்சனைகள் அனைத்தையும் நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பணத்தை சேமிக்கவே முடியாது. லாபமானது குறைய ஆரம்பிக்கும். தாயின் உடல்நலம் வந்து பலவீனமாவதால் நீங்கள் அதிகம் கவலைப்படலாம். மேச ராசி அன்பர்களே, உங்களது தாயின் உடல்நிலையை நீங்கள் கவனமாக கவனித்து கொள்ள வேண்டும். இல்லை என்றால் தேவையில்லாத பிரச்சனைகள் அனைத்தையுமே சந்திக்க வே சந்திக்க நேரிடும். முக்கியமாக நிதி ரீதியாக பலவிதமான கஷ்டங்களை தற்பொழுது மேச ராசி அன்பர்களை சந்திக்க இருக்கிறீர்கள். அதனால் எதிலும் பொறுமையாக நீங்கள் கையாள வேண்டும். இல்லை என்றால் பணம் உங்களை விட்டு ஒன்றுமே இல்லாமல் போய்விடும். அந்த அளவுக்கு உங்களுக்கு நீங்கள் கவனமுடனும் எச்சரிக்கையுடனும் இருக்க வேண்டும். பிப்ரவரி ஒன்பதுக்கு பிறகு பலவிதமான மாற்றங்கள் அனைத்தும் ஒவ்வொன்றாகவே நடக்க இருக்கிறது. அதனால் எதிலும் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். அடுத்தபடியாக இரண்டாவது ராசியாக மிதுன ராசி. மிதுன ராசி அன்பர்களே, செவ்வாய் கடகராசியில் சஞ்சரிப்பது மிதுன ராசிக்காரர்களுக்கு பலவிதமான புது புது பிரச்சனைகள் அனைத்தும் ஏற்பட இருக்கிறது. இது மிதுன ராசி அன்பர்களின் குடும்ப வாழ்க்கையில் பல பிரச்சனைகளை ஏற்படுத்தும். உங்கள் துணை உடனான தூரமானது அதிகரிக்கக்கூடும். பணியிடத்தில் உங்களுக்கு ஒதுக்கப்பட்ட வேலையை செய்யும் பொழுது நீங்கள் மிகவும் எச்சரிக்கையாகவும் கவனமுடனும் இருக்க வேண்டும். இல்லை என்றால் நீங்கள் செய்யும் அந்த வேலையில் மிக பெரிய அளவில் பிரச்சனை ஏற்பட்டு உங்களது வேலையை இழக்கும் அளவிற்கு அந்த பிரச்சனை கொண்டு போய் விற்றும். உங்களுடைய பணியிடத்தை பொறுத்தவரைக்கும் தேவையில்லாத வாக்குவாதங்கள், சண்டைகள் அனைத்தையும் தவிர்த்து கொள்வது மிதுனராசி அன்பர்களுக்கு நல்லது. இல்லை என்றால் இதனாலேயே புது புது பிரச்சனைகள் அனைத்தும் உருவாகி உங்களது நிலைமையே வந்து எப்படி போகும் என்று உங்களுக்கே தெரியாமல் போய்விடும். அந்த அளவுக்கு உங்களுக்கு எதிர்மறையாக இருக்கிறது. நிதி நிலையை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசிக்காரர்கள் தேவையற்ற செலவுகளால் சிரமப்படுவார்கள். அதாவது நீங்க எவ்வளவுதான் சம்பாதிச்சாலும் கை நிறைய சம்பளம் வாங்கினாலும் அவ்வளவு சம்பளமும் ஒரே நிமிஷத்துல ஒண்ணுமே இல்லாம போய்விடும். அந்த அளவுக்கு பிரச்சனைகளை மிதுனராசி அன்பர்கள் பிப்ரவரி ஒன்பதுக்கு பிறகு சந்திக்க உள்ளீர்கள். உங்கள் உடல்நலத்திலும் நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இல்லை என்றால் ஏதாவது சிறு சிறு தொந்தரவுகள் வந்தாலும் கூட நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். இல்லை என்றால் அந்த உடல்நிலை பிரச்சனையானது பெரிய அளவுக்கு கொண்டு போய் முடித்துவிடும். வாழ்க்கையில் எந்த ஒரு முக்கியமான முடிவுகளை எடுப்பதற்கு முன் நன்கு யோசித்து நம்ம செய்யறது கரெக்டா இல்லையா, கரெக்டா போய் முடியுமா, இல்லைன்னா தப்பா போய் முடிஞ்சுமா அப்படின்னு நீங்க சிந்தித்து முடிவெடுக்க வேண்டும். எடுத்தோம் கவுத்தோன்னு செஞ்சீங்கன்னா மிதுனராசி அன்பர்களே, நீங்கள் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு மேல் மேலும் பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். அந்த பிரச்சனை காரணமாக உங்கள் வாழ்க்கையே உங்களுக்கு அதாவது என்ன செய்வதே தெரியாம என்னடா வாழ்க்கை அப்படின்னு தெரியாத அளவுக்கு கொண்டு போய் விட்டுரும். அதனால கவனமுடன் இருக்க வேண்டும். பண ரீதியாக எது செய்வதாக இருந்தாலும் சரி யோசித்து செய்ய வேண்டும். முதலீடு செய்தாலும் சரி, தொழில் சொந்தமாக தொழில் தொடங்கினாலும் சரி, நான்கு பேருடன் சேர்ந்து யோசித்து பல முறை திட்டமிட்டு செயலை வந்து நீங்கள் செய்ய வேண்டும். இல்லை என்றால் நான் அப்படிதான் செய்வேன் அப்படின்னு செஞ்சீங்கன்னா அவ்வளோதான், என்னென்ன நடக்க போகுது என்கிறத உங்களாலே வந்து பிடிக்க முடியாது. அந்த அளவுக்கு பிரச்சனை மேல் பிரச்சனை ஒவ்வொன்றா வந்து வந்துவிடும். மிதுன ராசி அன்பர்களே, பண ரீதியாகவும் சரி, உடல் ரீதியாகவும் சரி, அனைத்து விஷயத்திலும் இனிமே மிதுன ராசி அன்பர்கள் கவனமுடன் இருக்க வேண்டும். அடுத்தபடியாக கடைசி ராசியாக மூன்றாவது ராசியாக மீன ராசி. மீன ராசி அன்பர்களே, மீன ராசியின் ஐந்தாவது வீட்டிற்கு செவ்வாய் பெயர்ச்சி அடைகிறார். செவ்வாய் தனது எதிரி ராசியில் இருப்பது மீன ராசிக்காரர்களுக்கு சாதகமான மாற்றத்தை அளிக்கவே அளிக்காது. உங்களுடைய வேலையை நீங்கள் இழக்கும் அளவுக்கு பிரச்சனைகள் உண்டாகலாம். தேவையில்லாத பிரச்சனை காரணமாக மீனராசி அன்பர்களே உங்களுடைய வேலையே போகும் அளவிற்கு பிரச்சனைகள் ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. வேலை அழுத்தம் காரணமாக பணியிடத்தில் நீங்கள் பலவிதமான சவால்களை சந்திக்கலாம். உங்களுடைய உயர் அதிகாரிகளிடம் தேவையில்லாத வாக்குவாதம் கூட மீனராசி அன்பர்களுக்கு உண்டாக இருக்கிறது. ஒரே பிரச்சனை மேல பிரச்சனை மட்டும்தான் உண்டாக இருக்கிறது. உங்கள் வாழ்க்கையில் தவறுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் தற்பொழுது அதிகரிக்க இருக்கிறது. அதனால் எதை செய்தாலும் சரி சற்று யோசித்து செய்வது மீனராசி அன்பர்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும். வியாபாரிகள் உங்கள் துணையின் ஆதரவை பெற மாட்டீர்கள். அதாவது சொந்தமாக தொழில் தொடங்குவர்கள், தொழில் வந்து செய்து கொண்டு இருக்கும் வியாபாரிகளுக்கு அவங்களோட துணை வந்து உரு உறுதுணையாக இருக்கவே மாட்டாங்க. முக்கியமாக உங்களுடைய லாபங்கள் அனைத்தும் இப்பொழுது குறைந்து ஒண்ணுமே இல்லாம போற அளவுக்கு கூட இருக்கிறது. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய வியாபாரம் வந்து மோசமாக பாதிக்கப்படலாம். நீண்ட நாட்களாகவே வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் பணவரவு பிச்சுக்கிட்டு வந்திருக்கும் மீனராசி அன்பர்களுக்கு. ஆனால் பிப்ரவரி ஒன்பது தொடங்கியதிலிருந்து செவ்வாய் எதிரி ராசிக்கு செல்ல இருப்பதால் பலவிதமான சங்கடங்களை மீனராசி அன்பர்கள் அனுபவிக்க இருக்கிறீர்கள். ஆரோக்கிய பிரச்சனைகளுக்கு அதிக அளவில் பணமானது செலவழிக்க நேரிடும். தேவையில்லாத உடலில் பல பிரச்சனைகள் தோன்றி அந்த தோன்றின பிரச்சனை காரணமாக நீங்கள் வந்து மருத்துவமனைக்கு சென்று அங்கு பலவிதமான இன்னல்கள் அனைத்தையும் வந்து சந்திக்க உள்ளீர்கள். இனிமேல் தேவையில்லாத பிரச்சனை மட்டும்தான் வந்து உண்டாக இருக்கிறது. எதுக்கு வருது இப்படி பிரச்சனை வருதுன்னு நீங்களே யோசிக்கும் அளவிற்கு ஒவ்வொரு பிரச்சனையாக வர இருக்கிறது. முக்கியமாக செவ்வாயின் பெயர்ச்சி காரணமாக அடுத்தடுத்து மூன்று ராசிக்காரர்களுக்கு பலவிதமான மாற்றங்கள், தேவையில்லாத பிரச்சனைகள் அதெல்லாம் உண்டாக இருக்கிறது. அதனால் செவ்வாய் தற்பொழுது தனது எதிரி ராசியான கடகராசிக்கு செல்ல இருப்பதால் மூன்று முக்கிய ராசிக்காரர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இல்லாவிட்டால் சிக்கலில் மாட்டி சின்னாபின்னமாக ஆகிவிடுவீர்கள். அந்த அளவுக்கு பிரச்சனை காத்து கொண்டு இருக்கிறது. முதல் ராசி மேச ராசி, இரண்டாவது ராசி மிதுன ராசி, மூன்றாவது ராசி மீன ராசி. மூன்று ராசிக்காரங்களுக்கும் நீங்க நல்லது செஞ்சாலுமே சரி அது உங்களுக்கு கெட்டதுல போய் முடிச்சிரும். அந்த அளவுக்கு உங்களுக்கு மோசமா இருக்குதுங்க இன்னும் இரண்டு மாத காலத்திற்கு. அதனால் சற்று கவனமுடன் இருப்பது உங்களுக்கு நல்லது. இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.